படம் தான் இன்றைக்கு படிக்க போறோம். அளவிடை படத்துல வந்து நம்ம அளவிடைகள், சரி படம் வரைகிறதை விட அளவிடைகள்ன்றது நமக்கு முக்கியமா தெரியணும். உதாரணத்துக்கு இலங்கை வரி படத்தை எடுத்தீங்கன்னா அதுல ஓரத்துல போட்டிருப்பாங்க, வலப்பக்க கீழ் மூலையில போட்டிருப்பாங்க 1க்கு 50,000 அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இலங்கை படம், இந்த இலங்கை படம் நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்னா இந்த இலங்கை படத்துல, சரியா, இந்த இலங்கை படத்துல நம்ம அளக்கிற ஒரு சென்டிமீட்டர், சரியா, இந்த தூரம் ஒரு சென்டிமீட்டர்னு அளந்தோம்னா அது உண்மையான நிலையில வந்து, சரியா, உண்மையான நீளம் வந்து 50,000 சென்டிமீட்டரே கொடுக்கும். சரியா? இதுல நீங்க ஒரு சென்டிமீட்டர் அளந்தீங்கன்னா அது வந்து உண்மையான நிலையில 50,000 சென்டிமீட்டரை குறிக்கும். அதுதான் அளவிடை. அளவிடைன்றது ஒரு கிட்டத்தட்ட விகிதம் வாரி, அதாவது ஒரு சென்டிமீட்டரினால் 50,000 சென்டிமீட்டர் குறிக்கப்படுகிறது. 50,000 சென்டிமீட்டர் குறிக்கப்படுகிறது. இதே கிலோமீட்டருக்கு மாற்றினோம்னா நமக்கு தெரியணும் கிலோமீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் இடையில் உள்ள தொடர்பு. சரி பார்ப்போம். ஒரு மீட்டர் அப்படின்னா 100 சென்டிமீட்டர். ஓகே, ஒரு மீட்டர் அப்படின்னா 100 சென்டிமீட்டர். அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் அப்படின்றது 1000 மீட்டர்களை குறிக்கும். ஒரு கிலோமீட்டர் அப்படின்றது வந்து 1000 மீட்டர்களை குறிக்கும். இதுதான் நமக்கு தேவையான தொடர்பு. ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டரை குறிக்கும். அதே மாதிரி ஒரு கிலோமீட்டர் வந்து 1000 மீட்டர்களை குறிக்கும். இப்போ நம்ம இந்த சென்டிமீட்டரை மீட்டரா மாத்துறதுக்கு, என்ன செய்யணும்? 100 ஒன்றாகணும்னா இதனை 100ஆல் வகுக்க வேண்டும். சென்டிமீட்டரை மீட்டரா மாற்ற போறோம், ஆகவே 100ஆல வகுக்கணும். 100ஆல வகுக்கும் போது பார்த்தீங்கன்னா சுருக்கி சுருக்கலாம், இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் சுருக்கினீங்கன்னா 500 மீட்டர்னு வரும். அதாவது நம்ம அந்த இலங்கை படத்துல அளக்குற அந்த அளவிடை படத்துல அளக்குற ஒரு சென்டிமீட்டர் உண்மையான நிலையில, சரியா, உண்மையான அதனுடைய உண்மையான நீளம் வந்து 500 மீட்டர்களாக இருக்கும். இதே நம்ம கிலோமீட்டருக்கு மாற்றுவோமே, ஒரு சென்டிமீட்டர் மீட்டர்ல இருந்து கிலோமீட்டர் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 1000தினால் வகுக்க வேண்டும். ஆகவே 500ஐ 1000தினால் வகுக்கும் போது பாருங்க, 1 1 1 1 5ஐ 10ஆல் வகுக்கும் போது உங்களுக்குரிய விடை 0.5ன்னு வரும். 0.5 கிலோமீட்டர். அதாவது 1க்கு 50,000னா ஒரு சென்டிமீட்டர் 50,000 சென்டிமீட்டரை குறிக்கும். அதை நம்ம மீட்டருக்கு மாற்ற என்ன செய்யணும்னா அதனை 100ஆல் வகுக்க வேண்டும். ஏன்னா சென்டிமீட்டருக்கும் மீட்டருக்கும் இடையில் உள்ள அந்த பெருமானம் 100, 100ஆல வகுக்கும் போது வந்துடும். ஆகவே ஒரு சென்டிமீட்டர் 500 மீட்டர்களை குறிக்கும். இதே நம்ம கிலோமீட்டர்ல கண்டுபிடிக்கணும்னா ஒரு சென்டிமீட்டர் 0.5 கிலோமீட்டர்களை குறிக்கும். பார்ப்போம். இப்ப வந்து நமக்கு 1க்கு 2000 அப்படின்னு தந்திருக்கிறாங்க. சரியா? 1க்கு 2000 இந்த கேள்வி எழுதிக்கோங்க. எனும் அளவிடையில் உள்ள இந்த கேள்வியில 1க்கு 2000 எனும் அளவிடையிலுள்ள இரு நகரங்களுக்கு இடையிலான அளவிடை படத்தில் விடையை வந்து கிலோமீட்டர்ல கண்டுபிடிக்க போறோம். சரி, பார்ப்போம் இந்த கேள்வியில் சொல்லியிருக்காங்க. 5 சென்டிமீட்டரின் உண்மை தூரம். ஆகவே 1க்கு 2000னா அங்க என்ன நடக்குதுன்றதை நம்ம கிளியரா விளங்கிக்கணும். ஆகவே 1 சென்டிமீட்டர் வந்து 2000 சென்டிமீட்டரை குறிக்கும். இங்கே வந்து நீங்க விகிதம் போடக்கூடாது. அதற்கு அலகுகள் போட்ட பிறகு அம்புக்குறி போட்டு காட்டலாம். 1 சென்டிமீட்டர் 2000 சென்டிமீட்டரை குறிக்கும். ஆகவே இதற்கு அடுத்தபடியா இதனை 100ஆல் வகுப்போம். 100ஆல் வகுக்கும் போது மீட்டர்ல நமக்கு கிடைக்கும். 1 சென்டிமீட்டர் ஆனது, கேள்வி அளித்தருவோம் இந்த இடத்துல, 1 சென்டிமீட்டர் ஆனது 2000ஐ 100ஆல் வகுக்கும் போது 20 மீட்டர்களை குறிக்கும். ஓகே, 20 மீட்டர். கேள்வியை வந்து மீட்டர்னு மாத்திக்கொள்ளும். 2000 மீட்டர்களை குறிக்கும். ஆகவே 5 சென்டிமீட்டர் நீளத்தின் உண்மை தூரம். 1 சென்டிமீட்டர் வந்து 20 மீட்டரை குறித்தால் 5 சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 1க்கு 20 மீட்டர். ஆகவே 5 சென்டிமீட்டருக்கு 5ஐ 20ஆல் பெருக்கும் போது உங்களுக்குரிய விடை 100 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். 100 மீட்டர் தான் உங்களுக்குரிய விடை. அதே மாதிரி 12 சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிப்போம். 1 சென்டிமீட்டர் வந்து 20 மீட்டர். ஆகவே இதற்குரிய விடையை இந்த இடத்துல எழுதி காட்டுறேன். ஆகவே 12 சென்டிமீட்டருக்கு என்ன செய்யணும்னா 12னை 20ஆல் பெருக்க வேண்டும். 12ஐ 20 மீட்டர்களினால் பெருக்கும் போது உங்களினுடைய விடை 240 மீட்டர்கள் என வரும். 240 மீட்டர். இதுதான் 12 சென்டிமீட்டர் நீளத்தின் உண்மை தூரமாக இருக்கும்.